Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து சொல் வேர் சொல் படிக்க போகிறோம். சொல் வேர் சொல். ஒரு சொல் இருக்கும், அதுக்கு வந்து வேறொரு சொல் ஷார்ட்டாவோ அல்லது எதிர்ப்பதம் மாதிரியோ வேறு ஒரு சொல் இருக்கும். இது வந்து எப்போவுமே போட்டித் தேர்வுகளில் நீங்கா இடம்பெறக்கூடிய ஒரு கேள்வி தான். ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் கேட்குறது உண்டு. அதனால் இது வந்து நம்ம பெரும்பாலான வார்த்தைகளுக்கு ஒரு 200 வார்த்தைகளுக்கு நம்ம படித்து கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும், எக்ஸாமில் கரெக்டாக பண்ணிடலாம். தெரிஞ்ச மாதிரியே கொடுப்பேன், ஒரே சேமாக 4 ஆன்சரும் கொடுக்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகி போயிடும். அதனால் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா டக்குன்னு அந்த குறிப்பிட்ட ஆன்சரை வந்து நம்மளால் டிக் அடிக்க முடியும். கன்ஃபியூஸ் ஆகாமல் தெளிவான முறையில் நமக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா ஒரு செகண்டு தான் ஒரு ஆன்சர் நம்ம டிக் அடிக்கிறதுக்கு ஆகும், ஒரே ஒரு செகண்டு தான். ஆனால் தெரியல அப்படின்னா 4 ஆன்சரையும் பார்த்து பார்த்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகி கடைசியில் வந்து சரியான ஆன்சரை நம்ம தேர்வு செய்யாமல் கூட சில நேரங்களில் போயிடுவோம். அதனால் அங்கே போய் நம்ம எக்ஸாம் காலில் உட்காந்துக்கிட்டு அதை கன்ஃபியூஸ் ஆகிக்கிறத விட இது மாதிரி கிடைக்கிற நேரங்களெல்லாம் இந்த நம்ம வீடியோ பார்த்திங்கனாவே உங்களுக்கு மனதில் பதிந்து விடும். சரி, இனிமேல் முதல் வார்த்தை
ஆ கா இல்லி இந்து அகழ்ந்து.
அகழ்ந்து என்பது ஒரு சொல். இதுக்கு வேர் சொல் என்ன என்பது தான் நம்ம எழுதுகிறோம் கீழே. அகழ்ந்து என்பது ஒரு சொல், இதுக்கு வேர் சொல் மீனிங்கை வந்து எதுனாலும் கொடுக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு வேர் சொல் அகழ்ந்து என்பது ஒரு சொல். இதற்கு வேர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஆ கா லா இல் அகல்.
அகல். அகழ்ந்து என்பதற்கு வேர் சொல் அகல் என்பதாகும். அகழ்ந்து என்பதற்கு வேர் சொல், அகழ்ந்து என்பதற்கு வேர் சொல் அகல் என்பதாகும். அகல் இது எந்த இல் வருதுங்கிறதையும் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. அகழ்ந்து என்பதற்கு வேர் சொல் அகல். இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப திரும்ப கேட்கறது மூலமாகவே நம்மளுடைய மனதில் பதிந்துவிடும். திரும்ப எக்ஸாமுக்கு போகும்போது ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ இதுக்கு வந்து 4 ஆப்ஷனில் கொடுக்கும்போது அகலுக்கு வந்து அந்த இல்லை மாற்றி கொடுக்கலாம், அல்லது இன்னும் அகல் அப்படின்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, நம்ம தெளிவாக இருக்கணும். அடுத்த வார்த்தை
ஆனி கா லா இன் அணிகலன்.
அணிகலன் என்பது ஒரு வார்த்தை. அணிகலன் என்பது ஒரு சொல், ஒரு வார்த்தை. அடுத்து அதுக்கான வேர் சொல் என்ன என்பதுக்கு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அணிகலன் என்பது ஒரு சொல், ஒரு வார்த்தை. அதற்கான வேர் சொல்
ஆனி அணி.
அணி என்பதுதான் அதனுடைய வேர் சொல். அணிகலன் என்பதன் வேர் சொல் அணி என்பதாகும். கவனமாக பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த வார்த்தையிலேயே வந்து இந்த ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு இதை கட் பண்ணால் போதுங்கிற மாதிரி இருக்குது. அணிகலன் என்பதன் வேர் சொல் அணி என்பதாகும். அடுத்தது, அடுத்த வார்த்தை
ஆயாயிற்சி அரைச்சி.
அயற்சி. நல்லா அந்த எழுத்தை வந்து உச்சரிக்கணும் நீங்கள். அயற்சி. அயற்சி என்பது ஒரு சொல், ஒரு வார்த்தை. அதற்கான ஒரு வேர் சொல் என்ன என்பதை பார்ப்போம்.
ஆயா இர் ஐயர்.
அயர். சில வார்த்தைகள்லாம் அந்த முதல் 3 எழுத்துக்களோ அல்லது 2 எழுத்துக்களோ வேர் சொல்லாக வந்துவிடும். எது எப்படி இருந்தாலும் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நல்லது. அயற்சி என்பதன் வேர் சொல் அயர் என்பதாகும். வேர் சொல்ல ஒரு 200 வேர் சொல்லாவது கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேனல்லையே போடுவோம். இதை நீங்கள் அடிக்கடி பாடல் கேட்குறதுக்கு பதிலாக இதை கேட்கலாம். அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அதை தினந்தோறும் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு கட்டத்தில் நீங்கள் இதெல்லாமே எழுதி பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்தது
ஆரி இந்தாயிர் அறிந்தர்.
தா நெடில்.
அறிந்தர்.
அறிந்தார். தா மட்டும்தான் நெடில், அதனால் தாவை தான் நீட்டணும். அறிந்தார் என்பதன் வேர் சொல்
ஆரி அரி.
அரி என்பதாகும். அறிந்தார் என்பதன் வேர் சொல் அரி என்பதாகும். நல்லா கவனிங்க. நிறைய வார்த்தைகளுக்கு முதல் 2 எழுத்துக்களோ 3 எழுத்துக்களோ சேர்ந்து வேர் சொல்லாக வந்துடும். சில வார்த்தைக்கு சம்மந்தமில்லாத வேர் சொல்லாக வரும். அதனால் நம்ம எல்லாமே ஒரு முறை தெரிஞ்சு கேட்டு வச்சுக்கிறது நல்லது. அறிந்தார் என்பதன் வேர் சொல் அரி என்பதாகும். அறிந்தார் என்பதன் வேர் சொல் அரி என்பதாகும். அடுத்தது
ஆலித்தாயிர் அழித்தல்.
அழித்தல். அழித்தல் என்பதன் வேர் சொல் என்னங்கிறத பார்ப்போம். அழித்தல் என்பதன் வேர் சொல்
ஆ லி அலி.
அழி என்பதாகும். இது இந்த நன்கொடை அளித்தல் இந்த மாதிரி அழியில் வரும், கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அழித்தல் என்பதன் வேர் சொல் அழி என்பதாகும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த முதல் 2 எழுத்துக்கள் தான் வேர் சொல்லாக வந்திருக்குது. ஸோ நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். அது திரும்ப திரும்ப கேட்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கும். ரொம்ப கவனிக்கணும். இதில் வந்து அழித்தல் என்பதன் வேர் சொல் அழி.
ஆறு வாடை அறுவடை.
அறுவடை. அறுவடை என்பதன் வேர்ச்சொல் பார்ப்போம். அறுவடைன்னா உங்களுக்கு தெரியும், பயிர் செஞ்சுட்டு அது அறுவடை பண்ணுறது தான் அறுவடை. இப்போது தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் எடுக்கிறது தான் நம்ம அறுவடைன்னு சொல்லுவோம், கெயின். அறுவடை அதோட வேர் சொல்
ஆறு அரு.
அரு என்பதாகும். அறுவடை என்பதன் வேர் சொல் அரு என்பதாகும். அறுவடை என்பதன் வேர் சொல் அரு என்பதாகும். எதுக்காக 2-3 முறை சொல்கிறேன்னா திரும்ப திரும்ப கேட்கும்போது நம்மளுடைய மனதில் பதிந்துவிடும். அடுத்தது
ஆயிக்கோத்தால் ஆக்குதல்.
ஆக்குதல். ஆக்குதல் என்பதன் வேர் சொல் என்னன்னு பார்ப்போம். ஆக்குதல் என்பதன் வேர் சொல் சிம்பிளாக தான் இருக்கும். ஆக்குதல் என்பதன் வேர் சொல்
ஆயிக்கு அக்கு.
ஆ நெடில் ஆக்கு. ஆக்கு என்பதாகும். ஆ என்பதன் வேர் சொல் ஆக்கு என்பதாகும். இது சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. அடுத்தது
ஆடினா ஆடினா இன் ஆடினன்.
நா நெடில் ஆடினான். எந்த எழுத்து நெடிலாக இருக்கோ அதை மட்டும் நீட்டி படிங்க. ஆடினான், நான் மட்டும் நீட்டி படிக்கும்போது அந்த இது வந்துடும். ஆவும் நெடில் தான், அதையும் நீட்டி படிக்கணும். ஆடினான் என்பது உங்களுக்கு தெரியும், டான்ஸ் ஆடுறது, ஆட்டம் ஆடுறது, இதெல்லாம் ஆடினான்னு சொல்லுவோம். இதனோட வேர்ச்சொல் என்னங்கிறத பார்ப்போம். ஆடினான் என்பது சொல், அதனுடைய வேர் சொல்
ஆ டு ஆடு.
ஆடு என்பதாகும். ஆடினான் என்பதன் வேர் சொல் ஆடு என்பதாகும். கவனிங்க, ஆடினான் என்பதன் வேர் சொல் ஆடு என்பதாகும். புதிதாக படிக்க கற்றுக்கொள்ளும் குழந்தைகளும் இதை பார்த்து படிக்கலாம், கற்றுக்கொள்ளலாம்.
ஆடினான் இல் ஆடினல்.
ஆடினால், நான் நெடில் இதுலேயும் இருக்குது, கவனம் இல்லாமல் படிக்கிறீங்க. ஆடினாள் என்பது பெண்பால், ஒரு பெண் ஆடினாள். முன்ன ஆடினான் என்பது ஆண், இது ஆடினாள் என்பது பெண். இரண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான்.
ஆடு ஆடு.
வேர்ச்சொல் இரண்டுக்குமே ஒரே வேர்ச்சொல் தான். ஆடு என்பதுதான் இரண்டுக்குமான ஒரே வேர்ச்சொல்லாக இருக்கிறது. அடுத்தது
ஆயிட்டி நா இன் ஆட்டினன்.
நான் நெடில் ஆட்டினான். ஆட்டினான் என்பதுதான் இதனுடைய சொல், இதனுடைய வேர் சொல்.
ஆயித்து ஆட்டு.
ஆட்டு என்பதுதான் இதனுடைய வேர் சொல்லாகும். ஆடினான் என்பது இதனுடைய சொல், ஆட்டு என்பது வேர் சொல்லாகும். ஆட்டினான் என்பது சொல், ஆட்டு என்பது வேர் சொல். ஆட்டினான் என்பது சொல், ஆட்டு என்பது வேர் சொல். அடுத்த வார்த்தை
ஆயி வாக்காய் மா ஆய்வகம்.
ஆய்வகம், லேப். ஆய்வகம் என்பது சொல், அதனுடைய வேர் சொல் என்னன்னு பார்க்கலாம். ஆய்வகம் என்பது சொல், லேப். அதனுடைய வேர் சொல்
ஆயிவு ஆய்வு.
ஆய்வு என்பதுதான் அதனுடைய வேர் சொல்.
இர் ஆள வந்தார்.
ஆள வந்தார். ஆள வந்தார் என்பது ஒரு சொல், அதனுடைய வேர் சொல். ஆள வந்தார் என்பது ஒரு சொல், அதனுடைய வேர் சொல்.
ஆ இல் ஆள்.
ஆள வந்தார் என்பதன் வேர் சொல் ஆள் என்பதாகும். பெரும்பாலான வார்த்தைகளுக்கு முதல் 2 எழுத்தோ 3 எழுத்தோ தான் வருது, சின்ன மாற்றத்தோடு வரும். நம்ம அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். ஆள வந்தார் என்பதற்கு வேர் சொல் ஆள் என்பதுதான் என்பது. அடுத்தது
ஆ லா இம் ஆழம். பாயில் தாயிர் பார்த்தல் ஆழம் ஆளாய் மாலம் பார்த்த வந்தால்.
ஆழம் பார்த்தல் என்பது ஒரு சொல், அதனுடைய வேர் சொல். ஆழம் பார்த்தல் என்பது ஒரு சொல், வேர் சொல்.
ஆயில் ஆள்.
ஆள் என்பது